ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. இப்போ வந்து எழுந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு நாராயண குட்டி அவர்கள் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. மிக்சர் போட்டு தான் சாப்பிடுவாங்க எப்பவுமே. எனக்கு கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு எனக்கு தெரியுமா. இங்கே வந்தால் தான் பால். யாராவதுனா ம்.
இங்கதான் பால். செம்மையா இருக்கு பால்.
சுகாஸ் அவர்கள் வந்து மிக்சரும் டீயும் சாப்பிட்றாங்க.
கையை உடச்சு போச்சு.
ஏய், எது கையை உடச்சி பொடிச்சுட்டு இருக்கிற, ஆக்டிங் பண்ணுற? நான் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புக்கு வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிறேன். இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஹேர் கட் பண்ணால் சட்டுன்னு வளர்ந்துருச்சு ஆராதனா ஆராதனா. ஆனால் ஹேர் கொட்டுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வயசுலேயே முடி கொட்டுது, என்னன்னே தெரில.
ஆமா, நிறைய முடியும்.
ஏதாவது ஒன்று பண்ணணும்.
அவ்வளோதான் கொட்டும்.
ஆ,
கொட்டும்.
திரும்புங்க திரும்புங்க.
கொட்டும் கொட்டதான்.
நிறைய முடி இருந்தால் கொட்டுங்களா?
ஆமா.
அதனால தான் கொட்டுதுங்களா? சரி சரி, நீங்கள் இந்த சைடு திரும்புங்க. நல்லா பாரும்மா, நேரா என்னை பாரு. எங்கேயோ பார்க்குற மாதிரி எதுக்கு பார்த்துட்டு இருக்கிற? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கலாம். இப்படி தான் சண்டே காலையில் இதுதான் நடந்துட்டு இருக்குது.
குட்டி.
நீங்களாம் நான்வெஜ் என்ன எடுத்தீங்க? இன்னும் எடுத்துட்டு வரல, இப்போ தான் கடைக்கு போயிருக்கிற. அப்படி மட்டனா சிக்கனா ஃபிஷ்ஷா என்னன்னு தெரில, முடிவு பண்ணல.
Good morning.
பார்ப்போம் என்ன வருதுன்னு. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் சண்டே அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமையல் வேலை வந்து நல்லா விறுவிறுப்பாக நடந்துட்டுருக்குது. இன்றைக்கி வந்து மட்டன் சிக்கன் ரெண்டுமே எடுத்துருக்குறாங்க. நம்ம எப்பவும் போல் மட்டன் கிரேவி, மட்டன் எலும்பு ரசம், அப்புறமா சிக்கன் வறுவல், இதுதான் வந்து செய்ய போகிறோம். இன்றைக்கி விறுவிறுப்பாக சமையல் ஆகிட்டுருக்கு. வாங்க பார்க்கலாம். தண்ணி தண்ணி அப்படின்னு குடிச்சிட்டுருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுட்டேன். எலும்பு ரசம் வந்து வைக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்தேன். சரி, இது அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, லாஸ்ட்டாக கூட செஞ்சுக்கலான்ட்டு சாப்பாடு வச்சுட்டுட்டேன். ஏன்னா பெரியப்பாவுக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சுட்டுட்டேன். அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து நல்லா முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் மசாலா ஊற்றணும், அதுக்காக ரெடி பண்ணியிருக்கிறேன். இதில் மட்டன் ரெடி ஆனோடனே விசில் வந்தோடனே இதில் எலும்பு ரசத்தை வச்சுட்டு இதில் வந்து சிக்கனை வந்து ரெடி பண்ணிட வேண்டியதுதான். சிக்கனுக்கு வந்து வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணிட்டேன். சிக்கன் கழுவி வச்சுருக்குறோம். இதில் தான் வந்து சிக்கன் வறுவல் இந்த வடை சட்டியில் அப்படியே ஒன் பை ஒன்னாக செய்கிறோம். எங்கள் அம்மா வந்து கால் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து நம்ம ஊரில் இப்போ தான் பஸ் ஏறுறாங்களாமா. நேற்று வச்ச புளி ரசம் அப்படியே இருக்குது. ஆனால் நாங்கள் புளி ரசம் யாருமே ஊற்றிக்க மாட்டோம், எலும்பு ரசம் தான் ஊற்றிக்குவோம். அது ஒரு சிலர் தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியே வராமல் இருந்துச்சு. 4 நாள் ஆனாலும் வரதில்லை, 5 நாள் ஆனாலும் வரதில்லைன்ட்டு இருந்தாங்க. இப்போ பரவாயில்ல போல் இருக்குது. காலையிலேருந்து தண்ணி வந்துச்சு, எல்லாமே வந்து நிறச்சி வச்சிட்டாங்க.
பாருங்க, ஒரு வாழைத்தார் இருந்திருக்க மாட்டேங்குது, அது உடஞ்சிருச்சு. நம்ம வீட்டில் மாதிரி காய் லைட்டாக கூட திரண்டு வரலையே இருக்குது, சின்ன காயாக இருக்குது. எல்லா காயெல்லாம் ஓஞ்சிருச்சு, கத்திரிக்காயெல்லாம் பிடுங்கிட்டாங்க மாட்டேங்குது, செடி காணோம். முல்லைப்பூ செடி எதுக்கு இருக்குன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் பவுடர் அடிச்சுடலாமா என்ன பண்ணலான்னு சொல்லுங்க. இங்கே பாருங்க, இப்படியே தான் இருக்குது, பல வருஷமாக ஆச்சு இது வச்சு. ஆனால் நான் குழந்தையா இருக்கும்போது வச்சது. இங்கே பாருங்க, முரண முரண இப்படி ஆகி ஒரு பூ கூட பிடிக்கிறதில்ல, அப்படியே இருக்குது, தலையும் மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மருதாணி வேறு, நம்ம வீட்டில் மருதாணி செடி அவ்வளோ இருந்துச்சு, இப்போ இல்லை. இப்போ ஒரே ஒரு செடி தான் இருக்குது, அது அதிகமாக தலையே இல்லை, சின்னதாக இருக்குது. இது பரவாயில்ல, மருதாணி இருக்கிறது பறிச்சுட்டு போனால் கூட வைக்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சண்டே நம்ம வீட்டில் நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு. பெரியப்பா சாப்பாடு ரெடி ஆனால் சாப்பிடுவார், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு பாவம். ஏ இங்கே வா, அங்கே வேண்டாம், இங்கே வா ஆராதனா. சூடாக தான் சாப்பிடுவார் பாவம். நைட்டு செஞ்சது இருக்குது, ஆனால் அவர் சூடாக தான் சாப்பிடுவார். பெரியம்மா கழுவுறது, க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் பெரியம்மா, சமையல் நானும். ஓகே, உங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள். சமையல் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம்.